அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாப்பா ஸ்ரீமதியோட நினைவு நாள் அன்னைக்கு ஒரு அண்ணன் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். அதை நான் உங்களுடைய பார்வைக்கு கொண்டுட்டு வரணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கான நேரமும் காலமும் அமையவே இல்லை. இன்றைக்கி வந்து உங்களுடைய பார்வைக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான் இந்த ஃபோட்டோவை உங்கள் முன்னாடி காமிக்கிறேன். அதில் இருக்கிற ஒவ்வொரு வரிகளும் படிக்கக்குள்ள நம்மளை மீறி நம்ம கண்ணில் கண்ணீர் வரும். இந்த காவல்துறை பண்ணின அக்கிரமமும், போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிற பெயரில் தங்கத்தை இந்த மருத்துவர்கள் பண்ணின ஒரு சித்திரவதையும், இந்த கொலகாரனுக்கு எப்படிலாம் காவல்துறை துணை போகுது, அதுக்கு நீதித்துறையும் எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதும், மக்கள் வந்து எப்படிலாம் ஸ்ரீமதிக்கு குரல் கொடுக்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து கலந்து தான் வந்து அவரோட சொந்த இதில் ஒவ்வொரு வரியும் எழுதி ஃப்ரேம் பண்ணி கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதை பாருங்க, நானும் படித்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஒவ்வொரு வரிகளுக்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இந்த காவல்துறையோ இல்லை நம்ம தமிழக முதலமைச்சரோ இல்லை மருத்துவர்களோ இல்லை நீதித்துறையோ என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்னு தெரியலங்க. இதுதான் அவங்க எடுத்துட்டு வந்த அந்த ஃபோட்டோ. இதில் என்ன இருக்குன்னா, தங்கை ரா ஸ்ரீமதி அவர்களுக்கு 12/7/2023 அப்படின்னு போட்டிருக்காங்க. முதலாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் மணிமண்டபம் திறப்பு விழா, உயிரெழுத்து அப்படின்னு போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மர்ம முடிச்சுக்கள் அப்படின்னு எழுதியிருக்காரு. என்னன்னு படித்து காட்டுறேன் பாருங்க. பெற்ற தாயின் பேருள்ளம் வேதலச்சி போனதே. ஒரு குழந்தை இல்லாமல் அந்த செய்தியை கேட்டு ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கிறதும், 17 வருஷமாக அந்த குழந்தைய நெகமும் சதையுமா உயிருக்கு மேலே நேசித்து ஒரு வளர்த்த ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை இல்லைன்னா அந்த தாயோட உள்ளம் எப்படி இருக்கும், வேதளிச்சு தானே போகும் அப்படின்னு முதல் எழுத்தை எழுதியிருக்காரு. பெற்ற தாயின் பேருள்ளம் வேதளிச்சு போனதே அப்படின்னு எழுதியிருக்காரு. அதுக்கு அடுத்தது, கல்வி கற்க குழந்தை தெய்வம் பிணமாய் சவக்கிடங்கில். ஒரு குழந்தை வந்து படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு தெய்வமாக போச்சு, ஆனால் அந்த குழந்தை வந்து இன்னைக்கு பொணமாக சவக்கடங்குல இருக்குன்னு சொல்கிறானோலே அப்படின்னு கேட்குறாரு. உண்மையிலே நம்ம பள்ளிக்கு படிக்க அனுப்புகிறோம், ஆனால் படிக்க போன ஒரு குழந்தைய ஃபோன் பண்ணி கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சுக்கு வாங்க, உன் பொண்ணு அங்கே கிடக்குது அப்படின்னு சொல்கிறான்னா அவனெல்லாம் எப்படியாப்பட்ட கொலகாரனெல்லாம் இருப்பாங்க நினச்சி பாருங்க. படிக்க போன ஒரு தெய்வத்தை பொணமாக சவக்கடங்களை போட்டு வச்சிருக்கானுவோ. கல்வி கற்க குழந்தை தெய்வம் பிணமாக சவக்கிடங்கில். இதுக்கு அந்த காவல்துறை என்ன பதில் சொல்லுது, நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன பதில் சொல்றார் தெரியல.
இருமுறை உடற்கூராய்வு சட்டம் என்னும் இருட்டு அறையில். என் தங்கத்துக்கு வந்து 2 முறை உடற்கூராய்வு பண்ணுனாங்களே, சட்டம் எனும் இருட்டு அறையில அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு இந்த மருத்துவர்கள்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஒரு குழந்தைக்கு ஒரு முறைக்கு 2 முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், இந்த உலகத்துக்கு உண்மை தெரியணும், அந்த கயவர்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு என் தங்கத்தை எப்படிலாம் பாதுகாத்து பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்தேன். ஆனால் 2 முறை உடற்கூராய்வு பண்ணியும் சட்டம் எனும் இருட்டறையில் நல்ல நீதி கிடைக்கலையே அப்படின்னு வருந்துறாரு. இதுக்கெல்லாம் வந்து மருத்துவம் படித்த அந்த மருத்துவர்கள்லாம் வந்து தலை குனியணும். ஒரு மருத்துவ தொழிலுங்கிறது புனிதமானது. ஆனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு போஸ்ட்மார்ட்டத்தை வந்து பண்ணி உலகத்துக்கு உண்மையை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற மருத்துவர்கள் கொலகாரனுக்கு துணை போய் அதுவும் கழுவிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. இப்படியாப்பட்ட மருத்துவர்கள் தான் நம்ம தங்கத்துக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. சட்டம் எனும் இருட்டு அறையில். சட்டங்கள் சாவை கிடப்பதனால் நீதி தேவதையின் கண்களில் கண்ணீர் அப்படிங்கிறார். அதாவது வந்து இப்பெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்குமுறை இதெல்லாம் வந்து சரியில்லை, அதனாலலாம் வந்து தன்னுடைய நீதி தேவதையோட கண்ணுலேயே வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. முறையாக வந்து காவல்துறை வந்து அதனுடைய சட்டப்பிரகாரம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கலை. ஒரு 17 வயசுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு நடந்த ஒரு அநீதிக்கு போக்சோ சட்டத்தில் வந்து அவனை கைது பண்ணணும். ஆனால் சட்டம் வந்து அதை செய்யலை. இந்த மாதிரிலாம் இருக்கிறத பார்த்து நீதி தேவதையோட கண்ணிலே கண்ணீர் வருது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் வந்து இந்த காக்கி சட்டை போட்ட போலீஸு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு தெரியல. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கக்குள்ள எங்களுக்கெல்லாம் நீங்களாம் படிச்சு எதுக்காக வேலைக்கு போனீங்களோ அப்படின்னு தோணுதுங்க. கற்கும் பாரதமா, கற்பை சூறையாடும் கல்விக்கூடமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு பள்ளிக்கூடத்தில் இருக்கிறவங்களாம் தலை குனிஞ்சி பதில் சொல்லணும். பள்ளிக்கூடங்கிறது ஒரு புனிதமான இடம். அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து குழந்தைங்களை வந்து படித்து அவங்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறணும். ஒருத்தங்க இன்னது ஆவேன், நான் கலெக்டர் ஆவேன், போலீஸ் ஆவேன், டாக்டர் ஆவேன் அப்படின்னு ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து ஒரு கனவு இருக்கும். அந்த கனவெல்லாம் வந்து கலைச்சிட்டு பிள்ளைங்களுடைய கற்பையே வந்து சூறை ஆடுறானுல. கற்கும் பாரதமா, கற்பை சூறையாடும் கல்வி கூடமான்னு கேட்குறாங்க. இப்போ கூட பாருங்க, நேற்று கூட நம்ம சொல்லியிருப்போம், அந்த தனியார் பள்ளிக்கூடம் இதில் விழுப்புரத்துக்கிட்ட ரெட்டான அப்படின்ற ஒரு கிராமத்தில் நம்ம சொல்லியிருப்போம். சிபிஎஸ்சி ஸ்கூலில் பிள்ளைங்களை படிக்க போன பிள்ளைங்களை ரூமில் கூப்பிட்டு முத்தம் கொடு, அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி பெண்களை வந்து செய்யக்கூடாத வேலை அத்தனையும் அந்த பொறுக்கி நாய்ங்க செய்கிறானுங்க. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற ஒவ்வொரு குழந்தையோட கற்பையும் வந்து சூறையாடுறானுவோ. படிக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறானுவோ. இந்த மாதிரி நாதாரிகளுக்கெல்லாம் வந்து தக்க தண்டனை கிடைக்கணுங்க.
கொலையா தற்கொலையா தடுமாற்றம் தடயவியல் நிருபனர்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கெல்லாம் வந்து நம்ம தடவியல் துறை தான் வந்து பதில் சொல்லணும். கொலையா தற்கொலையா தடுமாற்றம் தடவியல் நிருபனர்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இது கொலைதாங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும் அண்ணா. ஆனால் அவங்களுடைய வாய்களை அடைக்கப்பட்டு கைகளை ஏதோ நம்ம பார்த்துருப்போம், கண்ணை மூடி காதை மூடி வாயை மூடிக்கிட்டு. அப்போ வந்து நம்ம சொல்லுவோம், தீமைகளை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதேன்னு. ஆனால் இப்பெல்லாம் வந்து அதுக்கு எதிர்மாறா உண்மையை பேசாதே, உண்மையை பார்க்காத, உண்மையை கேட்காத அப்படிங்கிற மாதிரி காலம் மாறி போய் இருக்குது. தடவியர் நிருபனர்களுக்கு வந்து எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லை. எல்லாமே வந்து பணபலம் செய்யக்கூடிய ஒரு வேலை. மர்ம முடிச்சுக்கள் அவிக்கப்படாமலே முடிகிறது மாணவி ஸ்ரீமதியின் இறுதி சடங்குகள் அப்படின்னு சொல்றாரு. ஆமாண்ணா, பாப்பாவோட இறுதி சடங்கு மட்டும் இல்லை, இப்போ 1.5 வருஷ காலமாகவே பாப்பாவுக்கு நடந்த ஒரு அநீதிக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கிற மர்ம முடிச்சாவே இருந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா இதுக்கு கூடிய விரைவில் அந்த முடிச்சு அவுக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை கிடைக்கும்னா, இப்போ கூட பாருங்க, அந்த குஜராத் சம்பவத்துக்கு 11 பேர்த்த வெளியில ஏற்கனவே விட்டுருந்தாங்க. ஆனா வந்து என்னைக்குமே வந்து நீதி சாகாது அப்படிங்கிறதுக்கு இப்போ அந்த 11 பேர்த்தையும் வந்து கைது பண்ண சொல்லி அவங்கள திரும்ப பிடிச்சி போட்டுட்டாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணகி முருகேசன் வழக்காக இருக்கட்டும், நம்ம கோகுல்ராஜோட இதாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே தீர்ப்பு வந்து நல்ல விதமாக தான் வந்துட்டு இருக்கு. அதனால ஸ்ரீமதியோட விஷயத்திலையும் இந்த மர்ம முடிச்சுக்கள் அவிக்கப்பட்டு உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை நிச்சயம் கிடைக்கும். உறங்கும் ஸ்ரீமதியே உறக்கம் கலைத்து உயிரிழந்து உமது இறுதி தீர்ப்பின் நகலை உற்று நோக்கு அப்படின்னு எழுதியிருக்காரு. ஸ்ரீமதி தங்கமே, ஏன் சாமி உறங்கிட்டு இருக்க, கொஞ்சம் உறக்கத்தை வந்து களைஞ்சி உயிர் எழுந்து உமது இறுதி தீர்ப்பின் நகலை உற்று நோக்கு அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா நாம் ஸ்ரீமதியோட இறுதி தீர்ப்பு ஒரு நல்ல நீதியரசர் மூலம் கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா நான் ஸ்ரீமதியோட இறுதி தீர்ப்பு வந்து நல்ல விதமாக தான் இருக்கும். ஒரு நல்ல நீதியரசர் கண்டிப்பா வருவார். இப்போ ஸ்ரீமதி விஷயத்துக்கு அப்புறம் எத்தனையோ தீர்ப்புகள்லாம் வந்து பல வருடங்களுக்கு பின்னாடி நல்ல நீதி கிடைச்சிருக்கு. அது மாதிரி தங்க ஸ்ரீமதிக்கும் நல்ல நீதி கிடைக்கும். கண்டிப்பா ஸ்ரீமதி வந்து அவளோட இறுதி தீர்ப்பை நல்லபடியா எழுதுவா. மனித நகைக்கீறல் இல்லையாமாம், மரக்கிளையில் விழுந்ததால் வந்த நிலையம், உதிரம் கொட்டவில்லையாம், வண்ணப்பூச்சிகளே ஆதாரமாம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பிணையில வெளியே வந்தாங்க இல்லைங்களா, அப்போ வந்து நீதி அரசர் வந்து பாப்பா உடம்புல இருக்கிற அத்தனையும் வந்து நகைக்கீறல் கிடையாது, இது எல்லாமே வந்து நகைக்கீறலால வந்தது தான். உதிரம் வந்து அங்கே ரத்தம்லாம் நிறையா இருந்தது இல்லைங்களா, உதிரம் கொட்டவில்லையம் வண்ணப்பூச்சிகளே ஆதாரமம் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து இந்த வண்ண கைரேகைக்கெல்லாம் வந்து வண்ணத்து பூச்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா, அதை தான் அந்த அண்ணன் எழுதியிருக்காரு. இதுக்கு நம்ம நீதியரசர் என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியல. உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாமலே அவங்கள பிணையில வெளியே விடுறதுக்காக இது நம்ம நீதியரசர் சொன்ன பதில் தாங்க இது. இதுக்கு வந்து நம்ம நீதியரசர் தான் ஒரு நல்ல பதிலை சொல்லணும். உண்மையிலே உடம்புல இருக்கக்கூடிய ஒரு நகை கீறலை எப்படி மாத்தி எழுதுறாங்க பாருங்க. இருக்கக்கூடிய ரத்தத்தெல்லாம் எப்படி அது வந்து ரெட்டாக்சிடு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மனசு வலிக்குது, நம்ம மனசுலாம் கண்ணுல ஆறா ரணமா இருந்துகிட்டு இருக்கு. நிகழ்த்தப்பட்டது கொலை இல்லையாம், நிகழ்ந்து விட்டது தற்கொலையாம். அடுக்கு மாடியிலிருந்து விழுந்தும் அலறல் சத்தம் கேட்கவில்லையாம். பாருங்க, அதாவது வந்து பாப்பாவுக்கு நடந்தது வந்து கொலை இல்லை, அது வந்து தற்கொலை தான். அடுக்கு மாடியிலிருந்து விழுந்தாக்க வந்து அலறு சத்தம் கூட கேட்கலையா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கும் வந்து நம்ம நீதியரசர் வந்து ஒரு நல்ல பதிலை விளக்கம் தருவார். அவர் வந்து தற்கொலைன்னு சொல்லி முடிச்சாரு. இப்போ வந்து டீச்சர்ஸ்க்கெலாம் வந்து திட்டுறது வந்து இந்த மாதிரி படிக்கிறதுக்கு தான் அப்படி இப்படின்னு சொன்னார். இந்த அண்ணா கேள்வி கேட்குறாரு, இது மூணாவது மாடியிலிருந்து விழுந்தாக்கா கொஞ்சம் கூட சத்தம் வராதா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டுங்களோ ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அன்னைக்கு அங்கே படுத்திருந்த பிள்ளைங்க இவங்கெல்லாம் தான் ஒரு நல்ல பதிலை சொல்லணும். ஸ்ரீமதி வந்து நம்ம கூட தான் படுத்திருந்தா, எங்கேயுமே எழுந்திருச்சு போகலையே, அவளை கொலை தானே பண்ணுனாங்க, அது எப்படி அவள் விழுந்தா நமக்கு சத்தம் கேட்டிருக்குமே, நம்ம தான் வந்து 10:15 வரைக்கும் எல்லாருமே முழிச்சுக்கிட்டு தானே இருந்தோம், அவள் எப்படி 10:30 மணிக்கு எழுந்திருச்சு போய் விழுந்தா, இவ வந்து விழவே கிடையாது, எங்களுக்கு வந்து ஸ்ரீமதி எங்க கூட தான் இருந்தா அது நல்லாவே தெரியும், இவங்க தான் வந்து ஜோடிக்கிறாங்க, ஸ்ரீமதி வந்து உண்மையான ஃப்ரெண்டு எங்களுக்கு, அவளை யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டுங்க தான் இந்த கேள்விக்கு வந்து பதிலை சொல்லி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும். என்ன செய்ய ஏழையன் சொல் ஏறுமா அம்பலம், ஒட்டுமொத்த குரலும் உமக்கு ஒலித்ததம்மா, உமது குரல் வழியே நெரிக்கப்பட்டதால் அப்படிங்கிறாரு. நம்ம வந்து ஏழையா இருக்கிறோம், ஏழையோட சொல் வந்து ஏறுமா அம்பலம், உன்னுடைய குரல் வலைய நெரிச்சாங்க, அதுக்காக வந்து ஒட்டுமொத்த குரலும் உனக்காக ஒலிக்குதுமா அப்படின்னு சொல்றாரு. ஆனா கண்டிப்பானா ஏழையன் சொல் வந்து ஏறும், கண்டிப்பா நீதி தான். சட்டத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீதி தானா ஜெயிக்கும். ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு இப்ப இருக்கலாம், ஆனா இறுதி தீர்ப்பு அப்படின்னு வரும்போது ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசம்லாம் இல்லை. உண்மையா பொய்யா இதுதான் உண்மை நம்ம கிட்ட இருக்கு. கண்டிப்பா வந்து ஏழையின் சொல் ஏறும் அம்பலம், அவங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும். அண்ணா அந்த மாதிரி ஸ்ரீமதிக்காக இப்பவும் ஒட்டுமொத்த ஸ்ரீமதியோட உயிர் பிரிஞ்சதை நினைச்சு, அவளோட குரல் வலையை நெரிக்கப்பட்டதை நினைச்சியும், அவளுடைய விழா எலும்புகள் அத்தனையும் அந்த கொலகார நாயிக உதச்சி நொறுக்குனானோ பாருங்க. அதுக்காக இன்னமும் உலக மக்கள் அனைவரும் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. பாப்பாவுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் யாரும் ஓய மாட்டாங்க, குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்கண்ணா. கதறி அழுத தாயின் கண்ணீருக்கு காலம் கூட பதில் சொல்லவில்லையே அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாண்ணா, இந்த ஒரு தாய் அழுதுருந்தா காலம் பதில் சொல்லியிருக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லா தாயும் அழுதுகிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் நம்மக்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ நாள் ஆகியும் எங்களால் ஸ்ரீமதியை வந்து மறக்கவே முடியல அப்படின்னு. அதனால வந்து எல்லாரோட கண்ணீரும் துடைக்கணும்ல, அதனால் கொஞ்சம் காலம் கடந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும் அண்ணா. மர்மச்சாவு என்று மானிடமே சொன்னாலும் போதிய ஆதாரங்கள் இல்லையாமாம். இதுக்கும் வந்து ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டுங்கள்ட்ட தான் ஒரு நல்ல பதில் இருக்கு. மர்ம சாவு அப்படின்னு மானிடமே சொன்னாலும் போதிய ஆதாரம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதுக்கு போதிய ஆதாரம் அப்படின்னா நம்ம காவல்துறையும் ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டுகள், உண்மையான டாக்டர்கள், இவங்கக்கிட்ட நிறைய ஆதாரங்கள் கொட்டி கிடக்கு. ஆனால் வாயை திறக்க தான் பயந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க 3 பேர்த்துல யாராவது ஒருத்தங்க மனசு மாறுவாங்க, உண்மையும் ஆதாரமும் நமக்கு கிடைக்கும் அண்ணா. உடல் கூராய்வால் சிதைக்கப்பட்டது உமது சரீரம் மட்டுமல்ல, உண்மை தன்மையும் ஊமை கனவும் தான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உடல் கூராய்வு அப்படிங்கிற பேர்ல பாப்பாவை வந்து எங்கெல்லாம் அறுக்கக்கூடாதோ எல்லா இடத்தையும் அறுத்தாங்க. உனதோட இது மட்டும் இல்லை, உன்னுடைய உடம்ப மட்டும் அறுக்கலை, உண்மை தன்மையும் உண்மையும் அதை எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பாக நான் அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்குது, டாக்டர்களுக்கும் அவங்க வந்து உண்மை சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். மருத்துவர்களுக்கும் அவங்களுக்கும் பொண்ணு பசங்க இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய வலிகளும் வேதனைகளும் இவங்க புரிஞ்சுக்குவாங்க. வேதியியல் பாடம்தான் உமக்கு யமனாம், விவேகமாய் எழுதப்பட்டுள்ளது விசித்திரமான தீர்ப்பு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நீதியரசர் இளந்திரன் ஐயா சொன்னார் இல்லைங்களா, இந்த மாதிரி மிஸ்ஸுங்க வந்து படின்னு தான் சொல்லுவாங்க, படிக்கிய சொல்றது வந்து ஒரு தப்பு கிடையாது. ஸ்ரீமதிக்கு வந்து 1 மார்க் வந்து வரல, அதனால ஸ்ரீமதியை படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பிணையில விட்டார் இல்லையா, தீர்ப்பு எழுதினார் இல்லையா நம்ம நீதியரசர் ஐயா அவர்கள். அதை தான் வந்து அண்ணன் சொல்றாரு. வேதி அந்த பொய்யான ஒரு போலியான ஒரு கடிதத்துல இருந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி எனக்கு கெமிஸ்ட்ரி வரல, 1 மார்க் வரல அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை தான் அண்ணன் வந்து கேட்டிருக்காரு. வேதியியல் பாடம்தான் உமக்கு யமனாயம். வேதியியல் பாடம் வந்து பாப்பாவுக்கு யமன் இல்லைன்னா அந்த கொலகார நாய்கள் தான் யமனா அமைஞ்சிட்டானுங்க. அந்த வெறி பிடிச்ச காம பிசாசுக்கு தான் யமனா இருந்துருச்சுங்கன்னா பாப்பாவுக்கு நல்லாவே வேதியியல் வரும். விவேகமாய் எழுதப்பட்டுள்ளது விசித்திரமான தீர்ப்பு அப்படின்னு கேட்டிருக்காரு.
மனு தர்மம் மன்னிக்கலாம் அப்பள்ளியினரை, உமது ஆன்மாவேது பழிவாங்குமா குற்றவாளிகளை அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இல்லை எல்லாரும் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்காரங்களை வந்து மன்னிக்கலாம், மனு தர்மம் கூட மன்னிக்கலாம், ஆனால் உன்னுடைய ஆன்மாவாவது பழி வாங்குமா குற்றவாளிகளை அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பானா ஸ்ரீமதியை தொட்ட ஒவ்வொருத்தனையும் பழி வாங்குவானா. அதாவது பழி வாங்குவோன்னா நம்ம மூலம், நம்மளுடைய கண்ணீர் மூலம், நம்மளுடைய போராட்டத்தின் மூலம் இந்த மாதிரி தான் பழி வாங்குவாங்க. கண்டிப்பாக ஸ்ரீமதியை தொட்ட ஒவ்வொருத்தருக்கும் தக்க தண்டனை உண்டு, சந்தேகமே இல்லை. சாட்சிகள் சொன்னதனால் சட்டம் வழங்கியது குற்றவாளிகளுக்கு பிணை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுவும் வந்து நீதியரசர் இளந்திரையன் ஐயா இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து பாப்பாவோட கையெழுத்தே அப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு போயிருந்தது, அதுவே இன்னும் வரல. ஆனால் வராதுக்கும் போதே வந்து இது ஸ்ரீமதி கையெழுத்து, கவரே பிரித்து பார்க்கல, அந்த இதே வரல, இது ஸ்ரீமதி கையெழுத்து இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா. சந்தேகமே இல்லை, சாட்சிகள் சொன்னதனால் சட்டம் வழங்கியது குற்றவாளிகளுக்கு பிணை. பிணையில விட்டதை தான் அண்ணன் வந்து வரிகளாக எழுதி காமிச்சிருக்காரு. நல்ல நீதிக்கு நாளும் தலை வணங்குவோம், தவறான நீதியை கண்டு தலை குனிவால் கலங்குகிறோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல நீதி வந்துச்சுன்னா அந்த நீதியை பார்த்து நம்ம தலை வணங்குவோம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துல வந்து நீதி வந்து தவறாக போகிறத நினச்சி ஒவ்வொரு விஷயத்துல நல்ல நீதி கிடைக்குது, அதை பார்த்தா நம்ம தலை வணங்கலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துல தவறான நீதியாக போயிடுது, அதை நினச்சி வந்து தலை குனிகிறோம், கலங்குறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பாப்பா விஷயத்துல நல்ல நீதி கிடைக்கும்னா நம்ம தலை வணங்குவோம். வல்ல இறைவன் வாய் திறக்காவிட்டாலும் வானமே விழணும் நீதியே நிலவுக அப்படின்னு கேட்குறாரு. இறைவன் வந்து வாயை திறக்காம விட்டாலும் வானமே விழணும் நீதியை நிலவுக அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பாக பாப்பாவுக்காக வானம் இல்லை, பூமி இல்லை, எல்லாரும் தான் நம்ம சேர்ந்து அழுதோம். கண்டிப்பாக பாப்பா விஷயத்துல எல்லாரும், இந்த பூமாதேவிக்கு தெரியும், அந்த அன்னைக்கு பௌர்ணமி அந்த நிலாவுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே உண்மை என்னன்னு தெரியும்னா கண்டிப்பாக பாப்பாவுக்காக அந்த பூமாதேவியே வந்து மனம் இறங்கி பதில் சொல்வா. அந்த பௌர்ணமி நிலவே வந்து காட்டி கொடுக்கும் அவனுல. கண்டிப்பாக நல்ல நீதி கிடைக்கும்னா இதை உங்களுடைய ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட இதை காட்டணும், படித்து காட்டணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் நான் அடிக்கடி எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த அண்ணன் எழுதின ஒவ்வொரு வரிகளும் வந்து மனசை வந்து காயப்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம காவல்துறையோ இல்லை முதலமைச்சரோ இல்லை நம்ம மருத்துவர்கள் இல்லை ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டுகள் இவங்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு தான் தெரியல. கண்டிப்பாக உண்மை வெளியே வருங்க. நீதிக்காக நம்ம போராடிக்கிட்டே இருப்போங்க.